Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இனிப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே சேர்ந்து பார்க்கலாம்.
நல்லா சாஃப்டாக அப்படியே பொண்ணும் போல் இருக்கும். நல்லா அருமையாக நல்லா வெந்து, அதாவது மைதா மாவில் சாப்பிட்றது எனக்கு பிடிக்கலை அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி ஒரு உளுந்து மாவில் போட்டு நம்ம இந்த சுசியத்தை செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்பையும் சத்து அதிகமாக கிடைக்கும்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து சுசியம் சுசியத்துக்கு இன்றைக்கி வந்து ஒரு உளுந்து மாவில் நம்ம சுசியம் போட போகிறோம். அதுக்கு உளுந்து வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்பு ஒரு கப்பு எடுத்து அதை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு ரெண்டு தடவை கழுவி எடுத்திருக்கேன். அதை நம்ம கிரைண்டரில் சேர்த்து நல்லா ஒரு கட்டி பதத்துக்கு மாவை ஆட்டி எடுத்துக்குவோம்.
பருப்பு எல்லாத்தையும் கிரைண்டரில் சேர்த்தாச்சு. இந்த மாவு ஆட்டும் போது ரொம்ப கட்டியாக ஆட்டணும். அதனால் தண்ணி முதலே ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அப்பப்போ பார்த்து பார்த்து ஆட்டினா தான் நமக்கு கட்டியான மாவு கிடைக்கும். மாவு ரொம்ப லூஸ் ஆயிருச்சுன்னா நம்ம சுசியம் எடுத்து போடும்போது சிரமமாக இருக்கும். அதுக்கு துணை மாவு எல்லாம் சேர்க்கும்போது சுசியம் ரொம்ப இறுகலாயிரும். அதனால் இந்த உளுந்து மாவை நல்லா பதமாக கட்டியாக ஆட்டி எடுத்துக்கிடுவோம். கிரைண்டர் ஓடட்டும்.
நம்ம சுசியத்துக்கு இன்றைக்கி கடலை பருப்பு இப்போ வேக வச்சு நம்ம அந்த இனிப்பு உருண்டை செய்கிறதுக்கு பூரணம் வந்து கடலை பருப்பு தான் வேக வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் கப்பு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிட்டு குக்கரில் வச்சுக்கலாம். இதை நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்குவோம். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி, இதுக்கு தேவையான தண்ணி நல்லா அந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு வச்சுக்குவோம். இதை ஒரு மூடி போட்டு நம்ம வந்து அவிச்சு எடுத்துக்கிடலாம்.
இப்போ கடலை பருப்பை வந்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு வேக வச்சு எடுத்துக்கிறணும். ரொம்பையும் குழைய விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். தண்ணி அவ்வளோவா இல்லை. அப்படி தண்ணி கொஞ்சமாக இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை வடிகட்டி எடுத்துடணும். தண்ணியோட ஆற விட்டுற வேண்டாம். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருத்துட்டு வெறும் பருப்பாக ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த கடலை பருப்பு அவிச்சது நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கிடுவோம் நம்ம பூரணம் செய்கிறதுக்கு. அதில் ஒரு டீஸ்பூன் நெய். அந்த அடுப்பு வந்து ரொம்ப சிம்மிலே இருக்கட்டும். இப்போ அரைமுடி தேங்காய் துருவி நல்லா வெள்ளையாக துருவி வச்சுருக்கோம். அந்த நெய்யில் இதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். லைட்டாக சிம்மிலே வச்சு அந்த தேங்காயை நல்லா அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ நம்ம தேங்காய் பூ நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ட்ரை ஆனால் போதும். இந்த அளவுக்கு ட்ரை ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த தேங்காய் பூவை அடுப்பை விட்டு அதே பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சாச்சு. அளவுக்கு பருப்பை நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். ரொம்பையும் குழஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து இருக்கணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே இதில் கொட்டிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு முக்கால் கப்பு வெல்லம் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இதுக்கு ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூனு அதை இதில் சேர்த்துடலாம். பிசைஞ்சு விட்டுறலாம் எல்லாத்தையும் நல்லா.
நம்ம வெல்லம் போடும்போது ரொம்ப அந்த பருப்பு சூடாக இருந்துச்சுன்னா ரொம்ப இலக்கம் கொடுத்து நமக்கு உருண்டை சரியாக வராது. அதனால் நல்லா அந்த பருப்பை ஆற விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வெல்லம் போடும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம சூட்லேயே போட்டோம்னா அந்த வெல்லம் மெல்ட் ஆகி அப்புறம் நமக்கு அது கொல கொலன்னு கிடச்சிரும். நமக்கு கட்டியாக உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு நல்லா அதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். பூரணம் இனிப்பு தயாராகிருச்சு. இந்த இனிப்பு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம போடக்கூடிய அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். முன்னாடியேவும் நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து போட்ட அளவுகளில் கரெக்டாக இருக்கிறதுனால உருண்டை பிடிக்க வர்றதுனால நம்ம இதில் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. இந்த மாதிரி டயத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் லூஸ் ஆன மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம பொரிகடலையை வறுகடலை உடச்சக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்து நல்லா கொஞ்சம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி அதையும் இந்த இடத்துல சேர்த்துட்டோம்னா நமக்கு அந்த உருண்டை கொஞ்சம் மெல்ட்டாகி இருந்துச்சுன்னா கரெக்டாக நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம முதைய உருண்டை பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நமக்கு உளுந்து மாவு நல்லா பந்து கணக்கு ஆடி நல்லா அருமையாக அந்த மாதிரி சாஃப்டாக ஆடிருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே தோண்டி எடுத்துடலாம். சுசியத்துக்கு நம்ம உளுந்து மாவு நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு கால் டீஸ்பூனு உப்பு அதை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நம்ம பச்சை அரிசி மாவு பாக்கெட் மாவு தான், அரை கப்பு இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு உளுந்து மாவு ஏற்கனவே கட்டியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம உருண்டை போட்டு எடுத்து போடுற பக்குவத்துக்கு நம்ம இந்த அரிசி மாவு சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அது கொஞ்சம் நல்லா பொறுபொறுப்பாகவும் நல்லாயிருக்கும். மேலே எடுத்து போடுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். பொதுவாக நம்ம இட்லி மாவு அந்த மாதிரி இதில் தான் போடுவோம். இன்றைக்கி நம்ம தனி உளுந்து ஆட்டி நிறையா உளுந்து சேர்த்து அதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நம்ம இன்றைக்கி ஒரு சுசியம் போட போகிறோம். கிட்டத்தட்ட நல்லா உளுந்த வடையில் இனிப்பாக உள்ள உருண்டை வச்சு நம்ம அதை சாப்பிடும்போது இன்னும் நமக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரி, இந்த அளவு கலந்து எடுத்து வச்சுட்டு ஒரு தடவை நம்ம கையை நல்லா கழுவிடுங்க. இப்போ நமக்கு பூரணம் உருண்டைகள் இனிப்பு உருண்டைகளும் ரெடியாக இருக்குது, மாவு ரெடியாக இருக்குது. அடுத்து எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா நம்ம எப்பயும் போல் நார்மலாக வடை எந்த அளவுக்கு சூடாக வைப்போமோ அந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். ரொம்ப அதிகமான சூடாக இருந்தால் அந்த அளவுக்கு சுருண்டு இருந்தால் போதும். நம்ம உருண்டைகளை எடுத்து முக்கி போட போகிறோம். மாவில் ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு நல்லா மாவை எடுத்து மேலே எடுத்துட்டு அதை அப்படியே கோர்த்து எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கோர்த்து எடுத்து இப்படி மாவை நல்லா வலிச்சு விட்டுட்டு அவ்வளோதான். அப்படியே எடுத்து எண்ணெயில் இறக்கிடலாம். மறுபடியும் ஒவ்வொரு தடவை போடும்போதும் கையை நனைச்சிக்கோங்க. நான் நினச்சிட்டு தொடச்சிக்கோங்க. அப்படி எடுத்து அந்த உருண்டை இனிப்பு உருண்டைகளை வச்சு மேலே இப்படி வச்சுட்டு அப்படியே மாவு கோர்த்து எடுத்தோம்னா வந்துடும், மாவு ஒட்டி வந்துடும். அந்த அளவுக்கு கோர்த்து எடுத்த உடனே நம்ம எப்பயும் போல் இந்த அளவுக்கு மாவை நல்லா ஒட்டுற அளவுக்கு போட்டு அப்படியே எண்ணெயில் இறக்கிடலாம்.
இப்போ நம்ம போட்டாச்சு. போட்டு அது அப்படியே நல்லா மிதக்க ஆரம்பிச்சிடும். நம்ம உளுந்த வடை மாதிரியே மிதக்க ஆரம்பிச்சிடும். அதை நம்ம அப்படியே அப்பப்போ புரட்டி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக புரோனம் வந்தோடனே அந்த இருக்க பக்கத்தை நல்லா புரட்டி விட்டு அந்த மேமாவு நல்லா வேகிற அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ உருளைன்னா இப்படி நம்ம கரண்டிட்ட அது ஏன்னா அது உருண்டையாக இருக்கனால அங்கிட்ட அங்கிட்டு நம்மளுக்கு சொன்னபடி கேட்காது. நம்ம இந்த மாதிரி சல்லடையை வச்சு இப்படியே திருப்பி திருப்பி விட்டு ஒன்று போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பெருசாக போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சிறுசாக வேணும்னா நம்ம பூரணத்தை சின்ன உருண்டையாக போட்டோம்னா நம்ம கொஞ்சம் சிறுசாக கிடைக்கும். சிறுசாகவும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எல்லா பக்கமும் வெந்து இந்த அளவுக்கு ப்ரௌனாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இந்த உருண்டைகள்லாம் கொஞ்சம் வேகணும். அதனால் நல்லா எல்லாத்தையுமே இப்படி உருட்டி விட்டு உருட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒன்று போல். இப்போ நமக்கு சுசியம் ஒரு உளுந்த மாவில் ரெடி பண்ண சுசியம் நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ப்ரௌன் வந்த உடனே அந்த நுரை அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ சூடு இல்லாமல் போட்டால் இந்த மாதிரி வந்துடும். சூடு இல்லாமல் போட்டால் அந்த மாவு என்ன ஆகும்னா அந்த நல்லா உப்பி வரக்கூடிய வெந்து வரக்கூடிய மாவு அது வேகும்போது நல்லா பெருசாக தெரியும். ஆனால் வெளியே எடுத்து வச்சோடனே இந்த மாதிரி சப்பி போயிடும். அதனால் சூடோட அளவு நம்ம உளுந்தோட என்ன அளவுக்கு சூடு வைப்போமோ அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். ஓகே, இதுவும் ரெண்டா ரெண்டாவது ரவுண்டும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம இப்படி எடுத்துடலாம். இதை நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். சூடாக இருக்குது, அருமையாக இருக்குது. அந்த உளுந்து அந்த உளுந்தோட சுவையும் அந்த இனிப்பு உள்ள இருக்கக்கூடிய இனிப்பு உருண்டையும் அந்த அளவுக்கு அட்டகாசமாக அருமையாக இருக்குது. மைதா பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு உளுந்து மாவு ரெடி பண்ணி அதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நல்லா, சிலருக்கு வந்து மாய மா மாவு வந்து லூஸாக இருக்கும், எடுத்து போட கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாவை கட்டி ஆட்டி அந்த நம்ம உருண்டைகளை அதில் போட்டு எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டோம்னா நல்லா அருமையாக இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு சுவையான சுசியம், திங்க திங்க திகட்டாத சுசியம் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.